துள்ளி குதிக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நம்முடைய அன்பார்ந்த thulam ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பல போராட்டங்களிலிருந்து விடிவு காலத்தை கொடுக்க போகுது. thulam ராசி பொதுவாகவே சுயநலம் இல்லாத அன்பான குணமும் நேர்மையான பண்பும் கொண்ட thulam ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. thulam ராசிக்காரங்களை பார்த்திங்கன்னா ஒரு பிடிச்ச காலுக்கு 3 கால் நிற்பீங்க. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை என்ன பண்ணுவீங்க, ஸ்ட்ராங்காக ஒரு என்ன சொல்லணும், ஒரு பெரிய அங்கீகாரத்துக்குரிய விஷயமாக நீங்கள் மனசில் கேர் பண்ணி கொண்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய மன தைரியம் அதிகம். நேர்மைங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எப்படி நேர்மையாக இருக்கீங்களோ அது மாதிரி உங்கள் கூட இருக்கவங்க அத்தனை பேரும் நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க. என்ன இடத்துல உங்களுடைய மிஸ்டேக் ஏற்படும்னா, எதிர்பாலினத்தவர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். இவங்ககிட்ட நீங்கள் லாக் ஆகிட்டீங்கன்னா உங்கள் லைஃபு ஃபினிஷ் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ இந்த லாக்குங்கிறது நீங்கள் கவனமாக இருக்கணும். போதைக்கு அடிமையாகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நீங்கள் இவங்க பாசத்துக்கு அடிமையாகவே கூடாதுங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்காரனா வீட்டுக்காரர் மேலே மட்டும் பாசம் வைக்கணும், அவரை மட்டும் கேர் பண்ணணும். அவருடைய நல்லது கெட்டதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் உறுதுணையாக இருக்கணும். அதே மாதிரி உங்கள் ஒய்ஃபுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும். இப்படி மட்டும் இருந்த thulam ராசிக்காரங்க தோத்ததே கிடையாது, உண்மையிலேயே வெற்றி உண்டு. அங்கேயுமே பார்த்திங்கன்னா ரியாலிட்டி அப்படிங்கிறது உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டிட்டி நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அங்கே கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும்போது என்ன பண்ணுறீங்க, நீங்கள் கொஞ்சம் மனமாற்றத்தை ஏற்படுத்துகிறீங்க, லாக் ஆகிருக்கீங்க. ஏன்னா இது 2.5 வருஷமாக நடந்தது. thulam ராசி அன்பர்களில் பல நபர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாக, சார் நான் உண்மையிலேயே ரொம்ப பாசமாக இருந்தேன் என் வீட்டுக்காரம்மா மேலே, உண்மையிலேயே ரொம்ப உயிருக்கு உயிராக இருந்தேன், எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு, நான் ஒரு பாசத்துக்காக தடுமாற்றமானேன், மாட்டிக்கிட்டேன், இப்போ என்னால் அந்த பாசத்தை விட்டு வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லி அதிகமான நபர்கள் கேட்டிருக்காங்க. அதே போல் நட்புக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை நிறைய இழந்துட்டேன், பொருளாதாரத்தை நான் ரொம்ப இழந்துட்டேன், என்னுடைய மனைவிக்காகவோ என்னுடைய குழந்தைக்காகவோ நான் உதவி செய்யலை, அவங்கள நான் பார்க்கலை, என் நண்பன் சொன்னான்னு சொல்லி ஒரு புது கம்பெனி ஆரம்பித்தேன். ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா என்னோடய உழைப்பு, என்னுடைய 30 வருஷ உழைப்பை நான் அப்படியே என் நண்பன் சொன்னான்னு சொல்லி ஆரம்பித்தேன், என் தோழி சொன்னான்னு ஆரம்பித்தேன், கடைசியில் என்னைய முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் அவங்கள வச்சு உங்களை வச்சு செஞ்சிச்சு. அப்போ இந்த புரட்டாசி மாதம் முதல் இந்த போராட்டத்துக்கு ஒரு விடிவு காலம், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலம். தைரியம் உங்களுக்கு உண்டு. ஏற்கனவே தைரியத்துக்குரிய கிரகம் செவ்வாய் ராசியிலே உட்கார்ந்துருக்காரு. அப்போ தன்னம்பிக்கையுடன் செயல்பட போகிறீங்க. செவ்வாய் ரொம்ப வேகமாக ரொம்ப ஒரு ஸ்பீடாக போய் உங்களை ஏதாவது ஒரு இடத்துல லாக் பண்ணிடுவாரா? ஏன்னா அவர் 6 ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி, 2க்குரியவன் 7க்குரியவன் தான் ராசியில் உட்காந்துருக்கான். அப்போ ராசியில் செவ்வாய் உட்காந்துருக்கறனால வேகத்தில் போய் எங்கேயா மாட்டிக்கிருவேனா அப்படின்னா கண்டிப்பாக மாட்ட மாட்டீங்க. இதை வந்து எப்படி தைரியமாக சொல்கிறேன்னா, குரு அங்கேருந்து என்ன பண்ணுறாரு, டேரெக்டாக உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. செவ்வாயும் பார்க்காரு, உங்கள் ராசியும் பார்க்காரு. உங்கள் ராசியில் உட்காந்த செவ்வாய் அவர் பார்க்காரு. அப்போ என்ன ஆகும்னா ஒரு கரெக்டான வேகம் இருக்கும், கரெக்டான ஸ்பீடு இருக்கும், கரெக்டாக செய்வீங்க, வெற்றி உண்டு. அதே போல் தன வரவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும். அதே போல் குடும்பம் என்ற உறவு இருக்குங்கிறத உணர்வீங்க. ஓ, நமக்கு அப்பா அம்மா இருக்காங்க, நமக்குன்னு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க, அதே போல் உங்களை சார்ந்து உங்கள் மனைவி இருக்காங்க, உங்களை சார்ந்து உங்களுடைய கணவர் இருக்கார், உங்கள் குழந்தைகள் இருக்காங்கிறத இந்த மாதத்தில் நீங்கள் உணர்வீங்க. உணர்ந்து நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டீங்கன்னா, இத்தனை மாதங்களாக உங்கள் குடும்பத்தை நீங்கள் ஏமாற்றினாலும் சரி, உங்கள் குடும்பத்தை நீங்கள் உங்களை அறியாமல் தவறு செஞ்சுதாலும் சரி, அல்லது உங்கள் குடும்ப நபர்கள் உங்களுக்கு துரோகம் செஞ்சுதாலும் சரி, அது எல்லாமே என்ன ஆகும், அடிபட்டு போயிடும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்க ஒரு யுத்தி ஏற்படும், ஒரு வாய்ப்பு ஏற்படும். பிளான் பண்ணுவீங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் இறுதிக்கு அப்புறம் என்ன ஆகும், கிட்டத்தட்ட ஒரு 20ஆம் தேதி 22ஆம் தேதிக்கு மேலே என்ன ஆகும், உறுதியாக உங்களுடைய பிளான் சக்ஸஸ் ஆகும். ஒரு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. என்னென்னலாம் பிரச்சனை இருக்கோ இப்போவே எழுதி வச்சுக்கோங்க. புரட்டாசி மாதத்துலேருந்து படிப்படியாக டிக் பண்ணிகிட்டே வரலாம். இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு, இந்த பையன் ஏமாற்றினா முடிஞ்சிச்சு, தொழிலில் இந்த லாக் ஆச்சு முடிஞ்சிச்சு, ரிலீஸு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், பக்காவாக பிளான் போட்டு பண்ணலாம். மன அழுத்தங்கள் இல்லாமல் போராட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த மாதம் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க ரெடியாக இருக்குது. அதை பயன்படுத்த நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தணும். வண்டி வாகனங்களை போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக போங்க. லாங் டிரைவ் போகும்போது கண்டிப்பாக கார் ஓட்டுறீங்க அப்படின்னா, நான் துலாம் ராசிக்கு கார் ஓட்டுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படியே டிரைவிங்னா முதல்ல போய் உட்காந்துக்குவேன், நான் தான் ஓட்டுவேன், நான் தான் டிரைவ் பண்ணுவேன் அப்படிம்பீங்க. இது இயல்பான குணம் உங்களுக்கு. லைசன்ஸ் இல்லாத துலாம் ராசிக்காரங்க கிட்டத்தட்ட வந்து பார்க்குறதுல ஒரு லட்சம் பேர் பார்க்குறீங்கன்னா குறைஞ்ச ஒரு 1000 பேர் தான் இருப்பீங்க. எல்லாருமே லைசன்ஸ் வச்சுருப்பீங்க. கார் லைசன்ஸ் இருக்குது, பைக் லைசன்ஸ் இருக்குது அப்படின்னு பக்காவாக வச்சுருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு பக்காவாக பிளான் போட்டு பண்ணுற உங்களுக்கு இந்த மாதம் மட்டும் என்ன சொல்கிறேன்னா, டிரைவிங் பண்ணும்போது கவனம் தேவை. பைக் ஓட்டுறதா இருந்தாலும் ஹெல்மெட்லாம் போட்டுக்கோங்க. அதே போல் வந்து லைசன்ஸ் எல்லாம் கையில் வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட் எல்லாம் பக்காவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து கார் ஓட்ட போகிறீங்கன்னா முடிஞ்ச அளவு லாங் டிரைவ் போகிறீங்கன்னா நீங்கள் ஓட்ட வேண்டாம், யாரையா வச்சு ஓட்டுங்க. ஓகேவா? அப்படி ஓட்டும் போது மிகப்பெரிய மாற்றம் உண்டு, மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு, பொருளாதார நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. அதாவது என்ன சொல்கிறேன்னா, அரசாங்கம் சார்ந்த விஷயங்களிலும் வாகனங்கள் ஓட்டுவதிலும் கவனம் தேவை, நிதானம் தேவை, பொறுமை தேவை. இதை தாண்டி இந்த மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் போராட்டங்களை நீக்கி வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்.